அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:26 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் பலன் கேட்டு தெரிஞ்சுக்கணும், வரக்கூடிய இந்த 25ஆம் ஆண்டிற்கான இந்த பலனையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் கண்டிப்பாக காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். செழிப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். முக்கிய நடவடிக்கைகள் இன்று நற்பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியினுடைய தரம் பாராட்டை பெறும். பணிகளை அனுசரணையோடு செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிகமாக சேமிக்கும் நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக பதட்டத்தில் இருந்து விடுபட்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும்.
குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையை வருத்தமுறை செய்யலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இன்று முறையாக கவனிக்க வேண்டியது அவசியம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நேர்மறை எண்ணத்துடனும் உற்சாகத்துடனும் இருப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்பட்டாலும் பணியில் வளர்ச்சி காணப்படுகிறது. கவனத்தோடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பழகும்போது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். இன்று உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறந்த பலன்கள் காண்பீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவியாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாகமான மனநிலைமை உங்களிடம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீண்டகால நிலுவைத் தொகை வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் விரும்பியதை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல் காணப்படலாம். பணிகளை கையாளும் போது பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசும்போது கவனம் தேவை. கோபம் கொள்வதால் உறவின் நல்லிணக்கம் கெட்டு போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களுடைய உடல் நலத்திற்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போகக்கூடலாம். எனவே இன்று உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுங்கள். இதனால் உங்களது உற்சாகம் அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்க கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான சந்தேகம் மோதலை ஏற்படுத்தலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய பணம் காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டும். செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற அமைதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று ஓய்வெடுக்க முடியாதபடி பணிகள் அதிகமாக இருக்கலாம். பணியில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளோடு ஒத்துப்போக பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டார உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரத்தன்மை இருக்காது. வரவும் செலவும் சமமாக இருக்கும். எந்த முக்கிய முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய தொடர் முயற்சி மூலமாக இன்று நீங்கள் வளர்ச்சியின் முன்னேற்றம் காண முடியும். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று நல்லுறவு காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணவரவு காணப்படுகிறது. ஆன்மீக விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் இன்று நல்லதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைக்கு பயன்படக்கூடிய சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். இன்று துடிப்பான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. கவனத்தோடு செயல்பட்டால் நன்மை விளையக்கூடிய நாளாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை உறுதியுடனும் எளிதாகவும் ஆற்றுவீர்கள். உங்களுடைய முயற்சி மூலமாக வெற்றி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இன்று இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். மேலும் இன்று சமூக வட்டாரத்தில் கலந்து பழக முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணம் முதலீடு செய்யக்கூடிய நாளாக கூட இன்று அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கக்கூடிய உற்சாகமான நாளாக அமைகிறது. தேவையற்ற எண்ணங்களை இன்று தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் எதிலுமே இன்று கவனத்தோடும் விழிப்போடும் பணியாற்ற வேண்டும். உற்சாகமின்மை மற்றும் சோம்பல் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இந்த சூழ்நிலையை நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இருமல் பிரச்சனைகள் ஏற்படலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். எனவே எச்சரிக்கையோடு இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாகவே காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. சில சூழ்நிலைகள் உங்களது பணத்தை சரியாக கையாள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். எனவே நீங்கள் இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.